இன்றைய வாக்குத்தத்தம், அவன் உயர்ந்த இடங்களில் வாசம் பண்ணுவான், அவள் உயர்ந்த இடங்களில் வாசம் பண்ணுவாள். அவன் அப்பம் அவனுக்கு கொடுக்கப்படும், அவன் தண்ணீர் அவனுக்கு நிச்சயமாய் கிடைக்கும். ஏசாயா 33:16. ஆம், ஆண்டவர் உங்கள் தேவைகளையெல்லாம் சந்திக்க விருப்பமுள்ளவராக இருக்கிறார். என் பிள்ளைங்களுக்கு அப்பம் குறைவுபடக்கூடாது, தண்ணீர் குறைவுபடக்கூடாது. என் பிள்ளைங்க கனம் பெற்று இருக்க வேண்டும், உயர்ந்திருக்க வேண்டும். இதுதான் ஆண்டவருடைய விருப்பம். இந்த பாக்கியத்தை ஆண்டவர் உங்களுக்கு தருகிறார். படிப்பிலே, வேலை ஸ்தலத்திலே, குடும்பத்திலே, சமுதாயத்திலே ஆண்டவர் உங்களை உயர்ந்த இடங்களில் வாசம் பண்ணும்படி உங்களை இன்று ஆசீர்வதிக்கிறார். தாழ்த்தப்பட்ட நிலையில் இருக்கும் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் மனம் மகிழ்ச்சியினால் நிரப்பி உங்களுக்கு உயர்வை என்று கட்டளையிடுகிறார். அதை பெற்றுக்கொள்ளுங்கள் இயேசுவின் நாமத்தினாலே. பெற்றுக்கொள்ளுங்கள், பெற்றுக்கொள்ளுங்கள். தேவையினால் தவித்து கொண்டிருக்கும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆகாரத்தை இன்று கொடுக்கிறார், தண்ணீரை கொடுக்கிறார். ஒரு சகோதரி தண்ணி கூட குடிக்க முடியல, அவ்வளோ பாடுபடுகிறேன் என்று நோயினால் பாதிக்கப்பட்டு தவிக்கிறீர்கள். இயேசு உங்களை சுகமாக்குகிறார், சுகமாக்குகிறார். Be healed in Jesus name. Suganthi, மாறி மாறி உங்களுக்கு நோய், ஒவ்வொன்றிலும் இயேசு உங்களுக்கு கூட இருந்து உதவி செய்தார். இனி இந்த தீங்கு உங்களை தொடாதபடி உங்களை விடுதலையாக்குகிறார். அவருடைய ஜீவன் இறங்குகிறது. ஆரோக்கியத்தினால் நிரம்பி பலன் அடையுங்கள். அவருக்கு சாட்சியாக எழும்பி நில்லுங்கள். கர்த்தர் உங்களை முழுமையாக விடுதலை செய்வார். Thank you Lord. Gunaseeli, கர்த்தர் உங்களை தொடுகிறார். தொண்டையிலே பாதிக்கப்பட்டிருக்கிறீர்கள், இயேசு உங்களை சுகமாக்குகிறார். எந்த பொல்லாத நோயாக இருந்தாலும் சரி, இயேசுவின் நாமத்தினால் அது வெளியே வரட்டும் என்று கட்டளையிடுகிறேன். அவர்கள் ஆரோக்கியத்தினால் நிரம்பட்ட சாமி. அந்த மகள் அழகாக பேசட்டும், பாடட்டும், ஆரோக்கியமாக இருக்கட்டும். குணசீலியை விடுதலை செய்வதற்காக நன்றி. Thank you Lord. Master, bless your people. காதிலே சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கிறது, இரைச்சல் வந்து கொண்டே இருக்கிறது என்று பலர் தவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இயேசு உங்களை விடுதலையாக்குகிறார், சுகமாக்குகிறார், ஆரோக்கியத்தை கொடுக்கிறார். உமக்கு ஸ்தோத்திர சாமி, ஸ்தோத்திரம் அப்பா. பொல்லாத பிசாசு பல பல ஆசீர்வாதங்களை திருடி கொண்டு போகிறான். இழப்பு, இழப்பு, இழப்பு. இந்த பிசாசு திருடுகிறதுனால் இழப்பு, பணத்திலே இழப்பு, பதவியிலே இழப்பு, வேலையிலே இழப்பு, பிள்ளை இழப்பு, கர்ப்பத்திலிருந்து இழப்பு. ஆனால் கர்த்தர் அவைகள் எல்லாவற்றையும் சரி செய்கிறார், சரி செய்கிறார்.
சரி செய்கிறார். பால், ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலும் அப்படியே செய்கிறார். பைத்தியம் பிடித்தது போல இருக்கிறது என்று சொல்கிறீர்கள். இழப்புக்கு மேல் இழப்பு. கர்த்தர் உங்களை விடுதலை செய்கிறார். இந்த பிசாசுகளை துரத்துகிறார். தைரியமாயிருங்கள். அவருடைய ஜீவன் உங்களுக்குள் இறங்குகிறது. தைரியமாயிருங்கள். இயேசுப்பா, thank you Jesus for releasing your people. Thank you Jesus. Govardhan, கர்த்தர் உங்களை விடுதலை செய்கிறார். நீங்கள் பாடும் திறன் உடையவர்கள். எல்லா இழப்புகளையும் நீக்கி திரும்பவும் உங்களை மேடையில் நிறுத்துகிறார். அழகாக பாடி உயர்ந்த ஸ்தானங்களுக்கு வரும்படி ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துகிறார். நன்றி சுவாமி, நன்றி. ஆசீர்வதி. தூங்க முடியவில்லையே என்று தவிக்கும் பலரை பார்க்கிறேன். சஞ்சீவி, அப்படி வேதனைப்படுகிறீர்கள். இயேசு உங்களை சுகமாக்குகிறார். நன்றாக தூங்கட்டும் சாமி. உமது பிள்ளைகளுக்கு ராத்திரியில் நல்ல தூக்கம் வரட்டும், தூக்கம் வரட்டும். செரிக்காமல் நெஞ்சிலே பாடுபடும் பலரை பார்க்கிறேன். கர்த்தர் உங்களை விடுதலை செய்கிறார். இயேசுப்பா சுகமாக்க சுவாமி. குணசெல்வன், இயேசுப்பா உங்களை சுகமாக்குகிறார். குணா உங்களை சுகமாக்குகிறார். இயேசுப்பா விடுதலை தாரும். அவர்கள் ஆரோக்கியமாயிருக்கட்டும். நெஞ்சிலே இருக்கும் எல்லா போராட்டங்களும் மறையட்டும். ஆரோக்கியமாயிருக்கட்டும். இந்த அருளை தருவதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஆமென். Thank you Jesus. படிக்க முடியவில்லையே என்று தவிக்கும் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் உதவி செய்கிறார். கூட உட்கார்ந்து உங்களுக்கு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுக்கிறார், கற்றுக் கொடுக்கிறார், கற்றுக் கொடுக்கிறார். கர்த்தர் உங்களை உயர்ந்த ஸ்தானங்களுக்கு கொண்டு செல்கிறார். நெடுஞ்செழியன், கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கிறார். உன்னை உயர்ந்த ஸ்தானத்தில் ஸ்தாபிப்பார். வெற்றியை தருவார். ரேங்க் லிஸ்டில் முதன்மையாக இருக்கும்படி கட்டளையிடுகிறார். அந்த ஃபஸ்ட்டு லிஸ்ட்லேயே வரும்படி செய்கிறார். கர்த்தர் உங்களை கனம் பண்ணுகிறார். Nedunchezhiyan, be blessed and prosperous. இயேசுவின் நாமத்தில் ஆமென். ஒரு சகோதரி தேவோனிதா கல்கட்டாவிலிருந்து இந்த சாட்சியை சொன்னார்கள். அவர்கள் எம்டெக் படித்துவிட்டு MNC ஒரு பெரிய கம்பெனியில் ஜாம்ஷெட்பூரிலே வேலை செய்து கொண்டிருந்தார்கள். அங்கு நிறைய ஆண்கள், அதோடு கூட ஆண்டவரை அறியாதவர்கள். அது நிமித்தம் அவர்களுக்கு எப்பொழுதும் ஏளனம். இயேசுவின் நிமித்தமும் தவறாக பேசுவார்கள், கேவலமாக பேசுவார்கள். பெண் என்பது நிமித்தமும் தவறாக நடத்தப்படுவார்கள். அதில் பயங்கர வேதனை. இதன் மத்தியில் கல்கட்டாவிலிருந்தும் ஒவ்வொரு வாரமும் செல்ல வேண்டும் ஜாம்ஷெட்பூருக்கு. இந்த டிராவல் வெகு நேரமாகும். ஏனென்றால் தாய் நோய்வாய்ப்பட்டு கல்கட்டாவிலே வீட்டிலே இருந்தார்கள். ஆகவே ரெண்டு இடத்திலும் அவர்களுக்கு செலவு. இதில் பைத்தியம் பிடித்தது போல ஆகிவிட்டது அவர்களுக்கு. அந்த நேரத்தில் தான் நாகாலாந்தில் இயேசு அழைக்கிறார் ப்ராஃபிட்டிக் கான்ஃபரன்ஸ் நடைபெற்றது. அந்த ப்ராஃபிட்டிக் கான்ஃபரன்ஸுக்கு ஆவியானவருடைய நிறைவு வேண்டும், எனக்கு சமாதானம் வேண்டும் என்று சொல்லி அவ்வளோ தூரம் வந்தார்கள். அங்கு வந்த பொழுது நான் பரிசுத்த ஆவியானவரால் நிரம்பி அந்த கூட்டத்திலே ஒருவர், சமாதானமெல்லாம் போய்விட்டது, உங்கள் வேலை ஸ்தலத்திலே நீங்கள் திரும்பி போகும் பொழுது எல்லாம் ஒழுங்குபடுத்தப்படும், எல்லாவற்றையும் ஆண்டவர் மாற்றுகிறார், எல்லார் கண்களிலும் தயவு கொடுக்கிறார் என்று சொன்னேன்.
Joseph was patient.
Joseph tu ekdom patient, namrata thakishe.
When he was unjustly accused,
Tai ke misa misi bodnam kurishe.
he was patient.
Tai ekdom namrata, patience.
When he was all alone, he was patient.
Aru hodai enika hoile bi tai ekdom patience thakishe.
But don't be discouraged when you are falsely accused,
Apni ke misa misi para bodnam kurishe koile.
and when you are bound and you are not able to proceed.
Aru apni ke bandi kena rakhina apni age jabo naparile.
God knows.
Isor jani ase.
God knows.
Isor jani ase.
Though you are bound,
Apni bandile bi, Hoile bi apni bon hua nai.
yet you are not bound. You are released.
Apni chutkara paise.
Wherever you are misunderstood or wrongly treated or financially oppressed, that is the place God is training you, because someday you'll have to go out and rule the people.
ஆவியானவர் சொன்னதை சொன்னேன். அவர்கள் ஆவியானவரால் நிரம்பினார்கள். திரும்ப வேலைக்கு போனார்கள். போனவுடன் அந்த நிர்வாகம் சொன்னது, உன்னை கல்கத்தாவுக்கு நாங்கள் திரும்ப அனுப்புகிறோம், அங்கு உனக்கு வேலை கொடுக்கிறோம் என்றார்கள். என்ன சந்தோஷம்! தாயோடு இன்று இருக்கிறார்கள். வேலையிலும் கனம் பெற்றிருக்கிறார்கள், ஆசீர்வாதம் பெற்றிருக்கிறார்கள், ஆவியிலும் நிரம்பி இருக்கிறார்கள். உயர்ந்த ஸ்தானங்களுக்கு கர்த்தர் அவர்களை கொண்டு வந்து கனம் பண்ணியிருக்கிறார். அப்பத்தை கொடுத்து, தண்ணீரை கொடுத்து, வேண்டியதை கொடுத்து பராமரித்திருக்கிறார். உங்களுக்கும் அப்படியே செய்வார். தைரியமாயிருங்கள். உங்கள் தகப்பன் இயேசு உங்களை கைவிட மாட்டார். உங்களை வாழ வைப்பார். அன்றன்று இருக்கும் தேவைகளையெல்லாம் சரி செய்து சந்தோஷமாக வேலை பார்க்க, சந்தோஷமாக படிக்க, சந்தோஷமாக குடும்பத்தை நடத்த கர்த்தர் எல்லா தேவைகளையும் சந்திக்கிறார். ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். என் தேவன் உங்கள் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். தைரியமாயிருங்கள். இயேசப்பா, இதை அப்படியே நிறைவேற்றும், உமது பிள்ளைகளுக்கு நிறைவேற்றும். இந்த ஆசீர்வாதங்களை தாரும் அப்பா, தாரும். அவர் விரும்புகிறது எல்லாம் தாரும். வேலை ஸ்தலத்தில் உயர்வை தாரும், டிரான்ஸ்ஃபரை தாரும், வேலை ஸ்தலத்தில் சமாதானத்தோடு வேலை செய்ய கிருபை தாரும். படிக்கும் இடத்திலும் எல்லாவற்றையும் கற்றுக்கொள்ளும்படியாக சரியான ஆசிரியர்களை கொடுத்து வாசல்களை திறந்து PhDயை முடிக்க கிருபை செய்து உயர்ந்த ஸ்தானத்திலே அவர்களை நிலைத்திருக்க செய்யும், கனம் பண்ணும். இந்த பாக்கியத்தை கொடுப்பதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஆமென். God bless you. எனக்கு அருமையானவர்களே, உங்களுக்காக உபவாசத்தோடு ஜெபிக்கும்படியாக டிசம்பர் 14ஆம் தேதி வானகரம் இயேசு அழைக்கிறார் வளாகத்திலே சென்னையிலே ஜெப கூட்டத்தை நடத்தப் போகிறோம். இது விசேஷமாக கிறிஸ்மஸை ஒட்டி இருக்கிறபடியினால் கிறிஸ்மஸ் நிகழ்ச்சிகள் இருக்கும். அதோடு கூட உங்களுக்காக ஜெபமும் ஏறெடுக்கப்படும். இந்த உபவாச கூட்டத்திற்கு குடும்பமாக வாருங்கள், பிள்ளைகளை அழைத்து கொண்டு வாருங்கள். பிள்ளைகளுக்காக விசேஷித்த நிகழ்ச்சிகளும் இருக்கும். கர்த்தர் உங்களை நூறத்தனையாய் ஆசீர்வதித்து உங்களுக்கு அற்புதங்களை செய்து உங்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுவாராக.
நடைபெறும் நாள் டிசம்பர் 14, இரண்டாவது சனிக்கிழமை காலை 10 மணிக்கு. இடம் இயேசு அழைக்கிறார் வானகரம் ஜெபக்கோபுர வளாகம், சென்னை. சென்னையில் உள்ள அனைத்து ஜெபக்கோபுரம் மற்றும் கோயம்பேடு பேருந்து நிலையத்திலிருந்தும் இந்த கிறிஸ்துமஸ் சிறப்பு அற்புத உபவாச கூட்டத்திற்கு வந்து செல்ல காலை 8 மணி முதல் இலவச பஸ் வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. கிறிஸ்து பிறப்பை கொண்டாடி இந்த வருடம் முழுவதும் நமக்கு செய்த நன்மைகளுக்காக நன்றி சொல்லும் அற்புத உபவாச கூட்டம்.